தமிழ் தந்தது தங்க விருது. தமிழவேள் ஆதிகுமணன் விருது பெற்றார் இளைஞர் இளமாறன் நாகலிங்கம்.
இன்று எழுத்தாளர் சங்கம் வழங்கிய ஆதிகுமணன் விருது என்பது எனக்கு மிக முக்கியமான ஒன்றாக நான் கருதுகின்றேன். இந்த குறுகிய கால இலக்கிய பணியில் எனக்கு கிடைத்த முதல் விருது.
பெற்றோர் நாகலிங்கம் இந்திரா தம்பதியரின் அன்பு புதல்வரான இவர் பாரம்பரியமிக்க நகரமான ஸ்லாமா தைப்பிங் மண்ணுக்கு சொந்தக்காரர். கணினி பொறியியல் துறையில் பல்கலைக்கழக பட்டதாரியான இவர் தமிழ் மொழி, தமிழ் இலக்கியத்தின் மீது தீராத காதலினால் மரபு கவிதை, நவீன கவிதை, பாடல் எழுதுவது என தனது பாதையை திறம்பட வகுத்து வருகிறார். அதன் பலனாகவே தமிழ் தாயின் தங்க மகனாக இன்று இளைஞர்கள் மத்தியில் புதிய நிலாவாக மின்னுகிறார்.
என் அடுத்த நகர்வுக்கான உந்துதல் இந்த விருதுதான். என் அடுத்த நகர்வுக்கான ஒரு பரிசாக தான் நான் கருதுகின்றேன். இது போன்ற பல விருதுகளை எண்ணுவதில்லை நான். ஏனென்றால் என் பணிகளும் என் தமிழ் மீது உள்ள காதலும் தான் என்னை ஒரு படைப்பாளனாக ஆக்க வேண்டும் என்ற முயற்சியில் நான் இயங்கிக் கொண்டும் அதனை சார்ந்து தேடிக்கொண்டும் இருக்கின்றேன். ஆகையால் இந்த விருது என் அடுத்த நகர்வுக்கான ஒரு உந்துதலாக நான் கருதுகின்றேன். இவ்வேளையில் நான் ஸ்லாமா தமிழ் பள்ளியில் பயின்ற போது எனக்கு தமிழ் பாடத்தையும் மற்ற பாடமொழிகளையும் கற்றுக் கொடுத்த என் ஸ்லாமா தமிழ் பள்ளி ஆசிரியர்களுக்கு இந்த வேளை நன்றி கூற விரும்புகிறேன். மிக முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் என் ஆசான் ஐயா கோவி சந்திரன் அவர்கள் அவர்கள் எனக்கு இடைநிலை பள்ளியில் தமிழும் தமிழ் இலக்கியம் கற்றுக் கொடுத்தார். அவரும் என் இந்த நிலைக்கு ஒரு மிக முக்கியமான வழிகாட்டி. அவர் அவர் மட்டும் இல்லை என்றால் எங்களுடைய ஸ்லாமாவில் இருக்கும் எங்களுடைய தலைமுறை வேறு நிலைக்கு செல் செல் சென்றிருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருந்தும் கூட அவர் வழியில், அவர் கற்றுக் கொடுத்த தமிழ் வழியில் நாங்கள் இன்றும் பின்தொடர்ந்து வந்து வந்து கொண்டிருக்கிறோம், இயங்கிக் கொண்டிருக்கிறோம். அவ்வேளையில் என் ஆசான் கோவி சந்திரன் அவர்களுக்கு இவ்வேளையில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நண்பர்களை இங்கு நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். என்னுடைய நண்பர் ஆதித்தன், என்னுடைய நண்பர் ஹரிதாஸ்குமார், என்னுடைய தோழி கலைமதி, இவர்கள் மூவரும் என் இலக்கிய வளர்ச்சிக்கு அவ்வப்போது என்னை உந்துதலோடு என்னை நான் எழுத வேண்டும் என்று என்று ஆர்வத்தை எப்போதும் ஊட்டிக் கொண்டு இருக்கின்றனர். அதனைத் தொடர்ந்து இலக்கிய உலகில் மிக தீவிரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் நண்பர் அரவிந்த், நண்பர் மின்னமுதன், நண்பர் நவீன், இவர்கள் எல்லாம் இளைஞர் பட்டாளம். நாங்கள் எப்பொழுதும் ஒன்றிணைந்து பல நிகழ்ச்சிகளை, பல இலக்கிய நகர்வுகளை தனித்தனியாக முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். இளைஞர் பலம் என்பது எல்லோரும் சொல்வது போல நின்று விடாது. இன்னும் பல வளர்ச்சிகளை நாங்கள் ஒன்றிணைந்து செயல்படுத்துவோம் என்று மிக நம்பிக்கையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இளமாறனின் தமிழ் காதல் தொடர வேண்டும். இன்னும் பல விருதுகளால் Magudam Soodu வேண்டும். நாமும் வாழ்த்துவோம்.